இன்றைய தினம் அறுபத்தி ஆறாவது சோமவார வழிபாடு. இந்த வழிபாட்டிலே நேற்றைய தினம் கலிய நாயனார், கோட்புலி நாயனார் போன்ற நாயன்மார்களுடைய குரு பூஜை தினமாக இறைவனுடைய திருவருள் கூட்டியிருந்தது. நேற்றைய தினம் மழையின் காரணமாக கலிய நாயனார், கோட்புலி நாயனாருடைய அந்த குரு பூஜையை இன்றைய தினம் சிந்திப்பதற்கு எல்லாம் வல்ல மாதுரு பாகனாக விளங்கக்கூடிய வேதநாயகி உடனுரை நஞ்சுண்டேச பெருமானுடைய கருணையினாலே சிந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்துள்ளது. பெரிய புராணத்திலே நமக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மூலமாக கிடைத்த அந்த தொகை, அந்த தொகையின் அடிப்படையிலே அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய திருத்தொண்டர் தொகையாக கொடுத்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அதன் பிறகு நம்பியாண்டார் நம்பிகள் அதை வகைப்படுத்தி திருத்தொண்டர் தொகை என்கின்றதை வகைப்படுத்தி நம்பியாண்டார் நம்பிகள் நமக்கு வகையாக கொடுத்து அருளினார். அதை விரித்து விரித்து நமக்கு கொடுத்தவர் சேக்கிழார் பெருமான். தொகை வகை விரி என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய அந்த புராணத்தை நாம் சிந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் நாம் இந்த கலிய நாயனார், கோட்புலி நாயனாருடைய புராணத்தை சிந்திக்கின்ற வகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நமக்கு கொடுத்த தொகையின் அடிப்படையிலே அவருடைய துதியை பாடி முதலாவதாக அவருடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கலிய நாயனாருடைய புராணத்திற்குள்ளே செல்லுவோமாக. திருச்சிற்றம்பலம். மேவரிய பெருந்தவம் யான் முன்பு விளைந்தன என்னோ. பெருந்தவம் யான் முன்பு விளைந்தன என்னோ. யாவதும் ஓர் பொருள் அல்லால் என் மனத்தும் அன்றியே. என் மனத்தும் அன்றியே. நாவலர் காவலர் நாவலர் காவலர் பெருகு நதி கிழிய வழி நடந்த நதி கிழிய வழி நடந்த சேவடி போது எப்போதும் சென்னியினும் மலர்ந்தனவாள். சேவடி எப்போதும் சேவடி போது எப்போதும் சென்னியினும் மலர்ந்தனவாள். சென்னியில் மலர்ந்தனவாள்.
ஆ.